ஊரே யாவரும் கேள்வி தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்றார் கணியன் பூங்குன்றனார் அப்பேற்பட்ட கணியன் பூங்குன்றனார் வாசிய பேசி அந்த சொல்லிய வார்த்தை இன்று ஐநா சபையில் இருக்கு அவர் பிறந்த ஊர் எங்கே பூங்குன்றம் கனியன் என்பது பேரு அதான் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் உள்ள மகிபாலன் பட்டி இன்னைக்கு இருக்கிற அந்த ஊர் அங்க பிறந்த புறநானூற்று புலவன் பாடிய வாசகன் தான் யாதும் ஊரே யாவரும் கேளிர் தீதும் நன்றும் பிரதரவாரா டெல்லி வழியா இந்தி வழக்க துடிக்கிறேன் கோயில் வழியா சமஸ்கிருதம் வளர்க்கிறேன் இசை வழியா தெலுங்கு வளர்க்கிறேன் பள்ளி வழியா ஆங்கிலம் வளர்க்கிறேன் நாம் எல்லாம் தமிழர்கள் தானே எது வழியா தமிழ் வளர்க்க போகிறோம் சிந்தித்து பாருங்கள் தமிழர்களே அப்படி உள்ளங்கோயிலு உடம்பு ஆலயம் மூச்சு காத்தே சிவலிங்கம் உள்ளங்கோயிலு உடம்பு ஆலயம் மூச்சு காத்தே சிவலிங்கம்னா அப்புறம் கோயில் எதுக்கு கும்பாபிஷேகம் எதுக்கு திருவிழா எதுக்கு ஒருத்தர் ஒருத்தர் கும்பிட்டுக்கிட்டே இருக்கலாம்

இருக்கு தமிழன் நூல் வச்ச புத்தகத்துக்கு ஏன் தெரியுமா நூல் தமிழன் எல்லாரும் முன்னோர்கள் நுட்பமான அறிவு மிகுந்தவர்கள் தமிழர்கள் அதுலயும் நூல் என்று பெயர் ஏன் உள்ள ஊசியில நூல் நுழைந்தால் கிழிந்த துணியை தைக்க உதவும் காதுள்ள ஊசியில் நூல் நுழைந்தால் கிழிந்த துணியை தைக்க உதவும் நல்ல ஞான நூல்கள் இந்த காது வழியாக நுழைந்தால் இதய கிழிசலை தைக்க உதவும் அதுக்காக நூல் என்று பேர் வைத்தான் மறந்துட்டமே நல்லத பூரா தேடுறது இல்லையே எது தீமையா இருக்கோ அதைத்தானே தேடுறதுக்கு முன்முனைப்பா இருக்கிறோம் நீங்க பாருங்க பால் அபுதம் பால் தேவா அமுதம் போன்றது பிறந்தது முதல் மயான வரைக்கும் பால் தேவைப்படுது பால் இல்லாத எந்த விசேஷமும் நடக்கல எந்த நிகழ்ச்சியும் இல்ல அப்பேற்பட்ட பால வீட்டுக்கு வீட்டு கொண்டே ஊத்த வேண்டியிருக்கு பால் வண்டி வந்துருச்சு பால் வண்டி வந்துருச்சு பால் வண்டி வந்துருச்சு சில வீட்டுல பைய கட்டி தொங்க போடுறாங்க சில வீட்டுல பாத்திரத்தை வச்சிடறாங்க ஊத்திட்டு போட்டுட்டு போக வேண்டியது ஆனா பாலை வீடு வீடு கொண்டே கொடுக்க வேண்டியிருக்கு பாலா போன சாராயத்தை எந்த சந்துக்கல வச்சாலும் கண்டுபிடிச்சேன் மனுஷன் என்னத்தை சொல்ல எப்படி போயிருச்சு பாருங்க நீங்க கீழடி அகழ்வாய்வு சொல்லுது தமிழன் வாழ்ந்தான் என்பதுக்கு வரலாற்று சான்று

நீங்களே இல்ல உங்க அண்ணன் தம்பி மாமே மச்சான் சொந்த பந்தம் தாய உள்ள யாரேனும் அதுல நடக்கலாம் தானே கம்மா கர வயக்காடு வரப்பு குளம் குட்ட ஏரி பாலக்கட்ட எந்த இடமும் மிச்சம் எல்லா இடத்துலயும் பாட்டில் நிறைந்து விட்டது இந்த சாதனை எல்லாம் யாருக்கு பெருமை அரசாங்கத்துக்கு தான் பெருமை அரசாங்கமே சாராயம் விற்குது யாரு கேப்பா சாராயக்கடை நூறு பேர் போராடுனா வேணும்னு நூத்தி ஐம்பது பேர் என்ன குறிப்பிடுமா நாடுறதுக்கு வழி இல்லையா பாருங்க டாஸ்மாக் பேரு டாஸ்மாக் என்ன அர்த்தம் உணவு பொருள் விற்க

நமக்கு என்ன சில பேர் ரெண்டு பாட்டை உங்கள் வேலையை பார்த்துட்டு சம்பளத்தை அப்படி போக முடியல நம்மளால் இருந்து விட்டால் இல்லையா இல்லையா ஊர் ஒத்து ஓடுன்னு சொல்லுவாங்க ஆனால் ஓடுற வேடிக்கை பார்க்காது எவனாவது ஒருத்தன் திரும்பினா ஏன் கேள்வி அது மாதிரி ஒரு ஏற்படுத்த வேண்டும் அந்த வகையில் நல்ல விஷயங்கள் இந்த நாட்டுக்குள்ளே அதுக்காக தான் அப்போ கோயிலும் உடம்பு ஆலயம் மூச்சு மூச்சு காத்தே உடம்பை வச்சே கோயில் சிதம்பரம் மனுஷன் விடக்கூடிய இருபத்தி ஓராயிரத்தி அறநூறு

இடது பக்கம் இடப்பக்கம் தள்ளி வைத்திருக்கிறார் திருமூலர் நடராஜ பெருமானை எவ்வளவு நுட்பமான அறிவு மனிதனுடைய ஆற்றல் விஞ்ஞானமெல்லாம் வளர்ச்சியே அடையாத காலத்துல அந்த காலத்துல கட்டப்பட்ட கோயில் அது அந்த கோயில் இருக்கிற கோட்டில் எட்டு கோயில் அமைந்திருக்கிறது நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல ஆந்திரா வரைக்கும் காலகஸ்தி வரைக்கும் எட்டு கோயில் இல்லை ஒரு கோயில் அசைந்தா கூட எட்டு கோயில் அசைக்கும் பூமத்திய ரேகையிலேயே கட்டப்பட்டிருக்கிறது அந்த கோள் அப்படிப்பட்ட பெருமை மிகுந்த நாடு தமிழ்நாடு தமிழர்கள் தமிழ் ஒன்று அப்பேற்பட உயர்ந்த மொழியான நம் மொழியை